வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை என்பது ஒரு மன அமைதி தன்மையை பொறுத்தது. இந்த மனம் மட்டும் போதும்னு சொ நினச்சிட்டா நமக்கு வந்து சந்தோஷமும் திருப்தி எப்பயுமே இருக்கும். இந்த மனம் மட்டும் சந்தோஷப்படலைண்டா இந்த உலகத்தில் எதை கொடுத்தாலும் திருப்தி படவே படாது. இந்த மனம் மட்டும் எப்பயுமே போதுன்ற மனப்பான்மை வந்துட்டா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். நமக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.